மன்னவர், கோட்டூர் கண்ணனாருக்கும் கோவிலூர் வாஞ்சிக்கும் நெடுநாளாக பகையாம். அதனால் கோட்டூராரின் மனைவி முல்லை கொடியாளை கோவிலூரார் சிறையெடுத்து வைத்திருந்தார். ஆராய்ச்சி மணி காவலரிடம் கோட்டூரார் இதை அறிவித்து மீட்டு தர கேட்டார். மீட்டு நேரே மன்றத்திற்கு கொண்டு வந்திருக்கிறோம்.
கோட்டூராரின் மனைவி முல்லைக்கொடியாளை
சிறையெடுத்து வைத்திருந்தார்.
முல்லைக்கொடியாள்
இவர்தான்.
கோயிலூராரே, நீர் சிறையெடுத்தது உண்மைதானா?
உண்மைதான் மன்னவா.
காரணம்?
பழிக்கு பழி, அவமானத்திற்கு அவமானம்.
நீர் என்ன கூறுகிறீர்?
அதற்கு இதுதானா வழி? கணவன் செய்த குற்றத்திற்கு மனைவியை சிறையெடுப்பது கேவலம் கயவர்கள் கூட செய்ய விரும்பாத செயல்.
நிதானித்து பேசு. கணவனது சொத்தில் மனைவிக்கு பங்குண்டல்லவா? கணவனது இன்ப துன்பங்களில் மனைவிக்கு பங்குண்டல்லவா? என்றால் கணவன் செய்த தவறு மட்டும் மனைவிக்கு எப்படி பங்கில்லாமல் போகும்?
ஆம், அதனால் தான் சிறையெடுத்துச் சென்றேன்.
நீதி வழுவாது அரசு செலுத்தும் மன்னர் பெருமானே, நீங்கள் இதை ஒப்புக்கொள்கிறீர்களா? கணவனின் தவறுக்கு மனைவியை தண்டிக்கலாமா? கணவன் செய்த தவறு மனைவிக்கு தெரியாமலே இருந்திருக்கலாமே. பெண்ணுக்கு பழி பிறந்தால் அது என்றைக்குமே அழியாது. மன்னவர், நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு நல்ல தீர்ப்பு வழங்குங்கள், நல்ல தீர்ப்பு வழங்குங்கள்.
கோயிலூரார் சிறையெடுத்தது உண்மை என்பதை ஒப்புக்கொள்ளுகிறார். செய்ததற்கு காரணம் கூறுகிறாரே தவிர காரியத்தை மறுக்கவில்லை. தண்டனைக்கு கருணை காட்டத்தான் காரணம் பயன்படுமே தவிர சட்டத்திற்கு காரணத்தை பற்றி கவலை இல்லை. ஆகவே சிறையெடுத்த குற்றத்திற்காக சட்டப்படி கோயிலூராருக்கு 2 வருட முகமூடி தண்டனை அளிக்கிறேன். இந்த விசாரணை போதும்.